வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சேனலுக்கு புதுசாக ஒரு tripod ஸ்டாண்டும் இயர்ஃபோனும் வாங்கியிருக்கோம். இப்போ அது ரெண்டுத்தையும் நம்ம அன்பாக்ஸ் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த ரெண்டையுமே நாங்கள் ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். ஆர்டர் பிளேஸ் பண்ணி ஒன் வீக்லேயே டெலிவரி பண்ணிட்டாங்க. பேக்கிங் வைஸ் நம்ம பார்க்கணுன்னா சம்வாட் ஓகே தான். இது Kratos Gear Up Bluetooth extendable K one selfie stick with tripod stand. அப்புறம் இது Zebronics earphone with mic. இப்போ நம்ம tripod ஸ்டாண்டை அன்பாக்ஸ் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அன்பாக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதோட லுக் வைஸ் பார்க்குறச்ச ரொம்பவே நல்லா இருக்கு. இது அட்ஜஸ்டபிள் tripod stand அப்படின்றதுனால நம்ம தேவைன்ற சைஸ்க்கு இதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது அட்ஜஸ்டபிள் டைப்பில் இருக்கிறதுனால வீடியோ எடுக்கிற டைமில் நம்ம தேவைன்ற ஹைட்டுக்கு இதை அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வீடியோ எடுக்கலாம். இதுக்கான ஸ்டாண்டை கீழே இருக்க ஹோல்டர்லேயே கொடுத்துருக்காங்க. இந்த ஹோல்டரை நம்ம த்ரீயாக ஸ்ப்ளிட் பண்ணலாம். ஸ்ப்ளிட் பண்ணி இதை ஒரு ஸ்டாண்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மூணு ஸ்ப்ளிட்டப்பை நம்ம ஜாயின் பண்ணி ஒரு ஹோல்டரை யூஸ் பண்ணோம்னா இதை நம்ம ஒரு செல்ஃபி ஸ்டிக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்ப்ளிட் பண்ணோம்னா இதை நம்ம ஒரு tripod ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். சிம்பிளாக சொல்லணும்னா இது ஒரு டூ இன் ஒன் ஸ்டாண்ட் தான். அடுத்ததாக பார்த்தோன்னா ஃபோனை ஹோல்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஹோல்டரும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஃபோனோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி இந்த ஹோல்டரை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வீடியோ ஷூட் பண்ணுறப்போ நமக்கு டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் வீடியோ ஷூட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் இந்த ஹோல்டரை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. கரெக்டான ஆங்கிளில் இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு இந்த ஸ்க்ரூ போல இருக்க டைப் யூஸ் பண்ணி இதை டைட் பண்ணிடலாம். இந்த ஸ்டாண்டை செல்ஃபி ஸ்டிக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தேன். அதனால ஒரு ப்ளூடூத் ரிமோட் கண்ட்ரோலும் இந்த ஸ்டாண்டோட கொடுத்துருக்காங்க. அந்த ரிமோட்டை இந்த ஸ்டாண்ட்லேயே பிளேஸ் பண்ணுறது போல இந்த ஸ்டாண்டோட ஸ்ட்ரக்சர் இருக்கு. இந்த ஸ்டாண்டை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்ததாக நம்ம இப்போ Zebronics earphone with mic அதை இப்போ அன்பாக்ஸ் பண்ணலாம். இந்த இயர்ஃபோனை tripod ஸ்டாண்டுக்கு மேட்சிங்காக பிளாக் கலர்லேயே நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருந்த இயர்ஃபோனில் கொஞ்சம் டேமேஜஸ் இருந்தது. அதனால தான் இந்த புது இயர்ஃபோனை நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இப்போ இந்த வீடியோவில் இருக்க வாய்ஸ் ஓவரை கூட நான் இந்த இயர்ஃபோனில் இருக்கக்கூடிய மைக்கை யூஸ் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கேன். இந்த ஸ்டாண்டை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் இதை தான் நான் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இதை நானே தான் ரெடி பண்ணியிருந்தேன். இதை நான் எப்படி ரெடி பண்ணேன்னா, ரெண்டு செலோ டேப்பில் இருக்கக்கூடிய கார்ட்போர்டை எடுத்துட்டு அதை ஃபெவிகால் யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அதோட சர்ஃபேஸ் ஃபுல்லாக செலோ டேப் யூஸ் பண்ணி கவர் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஃபோன் ஹோல்ட் பண்ணுறதுக்காக ரெண்டு இடத்துல ஹோல்ஸ் போட்டிருந்தேன். இதை யூஸ் பண்ணி தான் இத்தனை நாளாக நான் வீடியோஸ் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் இனிமேல் இந்த நியூ tripod ஸ்டாண்டை யூஸ் பண்ணி தான் வீடியோஸ் ரெடி பண்ண போகிறேன். அதே போல் ஷூட் பண்ண வீடியோக்கான வாய்ஸ் ஓவரை இந்த நியூ ஜெப்ரானிக்ஸ் earphone ஐ யூஸ் பண்ணி தான் கொடுக்க போகிறேன்.
இந்த
இந்த வீடியோவில் நம்ம சேனலுக்காக வாங்கின tripod stand மற்றும் earphone ஐ பற்றி பார்த்தோம்.
இந்த
இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க.
நீங்கள் இன்னும்
இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
அடுத்த.
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.